அனைவருக்கும் வணக்கம். பல்லவர் காலத்து கல்வியும் சமுதாய நிலையும் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பல்லவர் கால கல்வி நிலை என்பது சமயம் சார்ந்ததாக இருந்தது. சமய கல்விதான் கல்வியோ என்று ஐயுற வேண்டிய வகையில் வடமொழியிலும் தமிழ் மொழியிலும் கல்வி கற்பிக்கப்பட்டது. கல்வி நிலை மக்கள் வடமொழியும் தமிழ் மொழியும் பல்வேறு கலை அறிவும் பெற உதவியாக கல்வி அமைப்பு இருந்தது. காஞ்சி மாநகரில் வடமொழியில் வேதங்கள் போன்ற உயர் ஆராய்ச்சி கல்வி அளிக்கும் கடிகைகள் இருந்தன. மேலும் கடிகாசலம் எனப்படும் சோழ சிங்கபுரம் கடிகை, தென்னார்காடு மாவட்டத்தில் உள்ள பர்கூர் வடமொழி கல்லூரி, தேவாரம், நாலாயிர திவ்ய பிரபந்தம் ஆகிய நூல்கள் படைக்கும் ஆற்றல் அளிக்கும் தமிழ் கல்வி இருந்தது. அவை அக்கால கல்வி மேம்பாட்டுக்கு எடுத்துக்காட்டுகள் ஆகும். சமய நிலை. துவக்கத்தில் சமணர்களாக இருந்த பல்லவர்கள் சைவ சமயத்தில் ஈடுபாடு காட்டினர். சைவ சமயத்தின் உட்பிரிவுகளான பாசுபதம், காபாலிகம், காளாமுகம் ஆகியவை இவர்கள் காலத்தில் செல்வாக்கு பெற்றிருந்தன. சைவர்களே ஆனாலும் பல்லவர்கள் வைணவம் தழைக்கவும் வழி செய்தனர். இவர்கள் காலத்தில் தேவார பதிகங்களும் திவ்ய பிரபந்தமும் பாராயணம் செய்யப்பட்டன. கலை இலக்கிய வளர்ச்சி. பல்லவர்கள் காலத்திலேயே தமிழ்நாட்டில் இந்து சமய மறுமலர்ச்சியும் சிற்பம், இசை, ஓவியம், கட்டிடக்கலை முதலிய கலை வளர்ச்சியும் இலக்கியமும் அவர்கள் காலத்தில் உச்ச நிலையை அடைந்தன. கலை ஆர்வலர்களான பல்லவர்கள் எல்லா கலைகளிலும் ஒருமித்த ஆர்வம் காட்டினார்கள். தாமே பண்களை தொகுத்தும் பாடியும் மகிழ்ந்தனர். நாயன்மார்களும் ஆழ்வார்களும் பாடிய பாடல்கள் பலவற்றிற்கு அவர்கள் காலத்தில் பண்கள் அமைக்கப்பட்டிருந்தன. அவை கடவுள் உலாக்களின் போது பாடப்பட்டன. இசைக்கருவிகளிலும் புதிய மாற்றங்களை பல்லவர்கள் செய்து அறிமுகப்படுத்தினர். ஓவியக்கலையில் பல்லவர்களுக்கு இருந்த ஈடுபாடு சித்தன்னவாசல் ஓவியங்களின் மூலம் நன்கு வெளிப்படுகிறது. பல்லவர்கள் காலம் கட்டடக்கலைக்கு உலக புகழ் தேடித்தந்த காலமாகும். அவர்களது குடை கோயில்களும் மாமல்லபுரத்து சிற்பங்களும் குடைவரை கோயில்களும் இன்றளவும் உலக மக்களின் போற்றுதலுக்கு உரியனவாகும். இலக்கியம். தமிழ் இலக்கியங்கள். பல்லவர் காலத்து பக்தி இயக்கம் தமிழுக்கு புதிய வகை இலக்கியத்தினை அளித்தது. ஆழ்வார்களும் நாயன்மார்களும் அருளி செய்த பக்தி பாடல்கள் அக்கால சமுதாய நிலை, சமய மொழி நிலையையும் கலை சிறப்பையும் உணர்த்துவன. பழைய அகப்பாடல் மரபுகள் இப்பாடல்களில் புது உருவம் பெறினும் வட சொல்லாட்சி மிகுந்து காணப்படுகின்றன. மேலும் நந்தி கலம்பகம், பெருந்தேவனார் பாடிய பாரதம், பெருங்கதை, இறையனார் களவியலுரை, திருமந்திரம், சங்க யாப்பு, பாட்டியல் நூல், மகாபுராணம், முத்தொள்ளாயிரம், புராண சாகரம், கலியாண கதை, அணி இயல், அமிர்தபதி, அவிநந்தமாலை, காலகேசி, ரணியம், சயந்தம், தும்பிப்பாட்டு முதலிய நூல்களும் பல்லவர் காலத்தில் தோன்றியனவே.
காரைக்கால் அம்மையார், ஐயடிகள், காடவர்கோன், சேரமான் பெருமாள் ஆகியோரும் பல்லவர் காலத்தில் வாழ்ந்தவர்களே. வடமொழி இலக்கியங்கள். பல்லவர்களில் பலர் சிறந்த வடமொழி அறிஞர்களாக விளங்கினர். லோக விபாகம், அவந்தி சுந்தரி கதை, காவிய தர்சம் முதலான நூல்கள் தோன்றின. முதலாம் மகேந்திரவர்மன் மத்த விலாச பிரகசனம் எனும் நகைச்சுவை நாடகத்தை வடமொழியில் எழுதினான். மேலும் பாரவி, தண்டி போன்ற புலவர்களும் இருந்தனர். அவந்தி சுந்தரி கதா போன்ற வடமொழி பாடல்கள் தோன்றின. வடமொழி பட்டயங்கள் அழகிய இலக்கிய நடையில் எழுதப்பட்டன. காஞ்சியிலும் கடிகாசலத்திலும் பர்கூரிலும் வடமொழி கல்லூரிகள் இருந்தன. கடிகாசலத்தில் மயூரசன்மன் மாணவனாக இருந்தான். தர்மபாலர் என்னும் பெரியார் இங்கிருந்து நாலந்தா பல்கலைக்கழகத்திற்கு சென்றார். இசைக்கலை. பல்லவர் காலத்தில் தமிழகத்தில் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் இசைக்கருவிகளுடன் அடியார்கள் புடைசூழ தேவர் மூலருக்கும் பாடல்கள் பாடிக்கொண்டு ஆலயங்கள் தோறும் சென்று சைவத்தையும் வைணவத்தையும் வளர்த்தனர். தாளத்தோடு கூடிய இன்னிசையை பரப்பினர். நாயன்மார்களது பதிகங்களில் சாதாரி, குறிஞ்சி, நட்டப்பாடை, இந்தளம், வியாழ குறிஞ்சி, சீகாமரம், பியந்தை காந்தாரம், செவ்வழி கொல்லி, பாலை போன்ற பண்கள் பயன்படுத்தப்பட்டன. தோற்கருவி, துளைக்கருவி, நரம்புக்கருவி, கஞ்சக்கருவி போன்ற வகையினை சார்ந்த யாழ், குழல், வீணை, தமருகம், சக்கரி, கொக்கரி, கரடிகை, மொந்தை, முழவம், தக்கை, துந்துபி, குடமுழா, உடுக்கை, தடி, தாளம் முதலிய இசைக்கருவிகள் பயன்படுத்தப்பட்டன. திருநீலகண்ட யாழ்ப்பாணர், ஆனாயானார் போன்ற இசை பேரறிஞர்கள் கருவி இசை மூலமாக சமயம் வளர்த்தனர். சதுரஸ்ரம், திஸ்ரம், மிஸ்ரம், கண்டம், சங்கீரணம் எனும் தாள வகைகள் கடைசியான சங்கீரணம் என்பதனை புதியதாக கண்டு அதன் வகைகளையும் ஒழுங்குகளையும் அமைந்த காரணத்தால் மகேந்திரவர்ம பல்லவன் சங்கீரண சாதி என அழைக்கப்பட்டான். இசை நுட்பம் உணர்ந்த மகேந்திரவர்மன் காலத்தில் புதுக்கோட்டையை சேர்ந்த குடுமியா மலையில் இசை மாணவர் நன்மைக்காக பண்களை வகுத்து தந்தவர் உருத்திராச்சரியார் என்பவர் ஆவார். மாணவனான அரசன் கட்டளைப்படி இங்கு இசை கல்வெட்டு அமைக்கப்பட்டது. 8 நரம்புகளை கொண்ட வீணைக்கும் பயன்படுமாறு கண்டறிந்த பண்கள் இதில் பொறிக்கப்பட்டுள்ளன என தெரிய வருகிறது. பரிவாதினி எனும் வீணையில் வல்லவனாக இம்மன்னன் திகழ்ந்தான். ஆடற்கலை. மகேந்திரவர்மன் காலத்தில் சித்தன்னவாசல் ஓவியங்கள் பல்லவர்கள் காலத்தில் நடனக்கலை பெற்றிருந்த ஏற்றத்தினை விளக்குகின்றன. பரமேஸ்வர விண்ணகரம் எனப்படும் வைகுந்த பெருமாள் கோவிலில் ஆடவரும் பெண்டிரும் அணி செய்து கொண்டு ஆடி நடிக்கும் காட்சி சிற்பத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. பல்லவர் காலத்து கோவில்களுள் இசையும் கூத்தும் வளர்க்க அடிகள்மார், மாணிக்கத்தார், கணிகையர் என்னும் பெண்கள் இருந்தனர். இது தேவாரம் போன்றா சிற்றிலக்கியங்கள் வாயிலாகவும் கல்வெட்டுகள் வாயிலாகவும் தெரிய வருகிறது. காஞ்சி கைலாசநாதர் கோயிலில் சிவபெருமானாடிய நாதந்தா தூக்கிய திருவடி குஞ்சிதபாதம் நடனம் சிற்ப வடிவத்தில் செதுக்கப்பட்டுள்ளது. அடுத்தது கட்டடக்கலை. மகேந்திரவர்மனால் தமிழகத்தில் கட்டப்பட்ட குகை கோயில்கள் சிறப்பு வாய்ந்தவை. சிம்ம விஷ்ணுவால் கட்டப்பட்டன என்று கருதப்படும் ஆதிவராகர் கோயில் குகை கோயிலாகும். மகேந்திரவர்மன் கட்டிய குகை கோயில்கள் அனைத்தும் மலை சரிவுகளில் குடைந்து அமைத்தவையாகும். இத்தகைய குகை கோயில்கள் சீயமங்கலம், பல்லாவரம், வல்லம், தளவானூர், திருக்கழுக்குன்றம், திருச்சிராப்பள்ளி ஆகிய இடங்களில் சிவன் கோயில்களாக அமைந்தன. மாமண்டூர், மகேந்திரவாடி, சிங்காவரம், நாமக்கல் ஆகிய இடங்களில் பெருமாள் கோயில்களாக அமைந்தன. மண்டகப்பட்டில் குடைந்துள்ள குகை கோயிலில் பிரம்மன், சிவன், திருமால் ஆகிய மூவருக்கும் ஒவ்வொரு அறை வீதம் 3 அறைகளோடு அமைக்கப்பட்டுள்ளது. மாமல்லபுரத்தில் உள்ள தர்மராசர் மண்டபமும் கொடிக்கால் மண்டபமும் மகேந்திரவர்மனால் அமைக்கப்பட்டவை. இங்கு நரசிம்மவர்மனால் அமைக்கப்பட்ட பஞ்ச பாண்டவர் தேர்கள் என்று அழைக்கப்படுபவை ஒரே கல்லை கோயிலாக அமைத்து கொண்ட கட்டடக்கலை அமைப்பை சேர்ந்ததாகும். திரௌபதி அம்மன் தேர் என்று அழைக்கப்படும் கோயில் தூங்கானை மாடம் என்று பிற்காலத்தில் அழைக்கப்பட்ட கட்டிடக்கலை அமைப்பை சேர்ந்ததாகும். இது பண்டை காலத்து பௌத்த சைத்தியத்தை ஒத்தது. பரமேஸ்வரவர்மன் கூரம் என்னும் சிற்றூரில் அமைத்த சிவன் கோயில் தமிழகத்து முதற் கற்கோயில் ஆகும். சிற்பக்கலை. துவாரபாலகர் என்னும் வாயில் வரவேற்பாளர், வராக மண்டபம். மாமல்லபுரம் மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன் ஆகிய பல்லவ மன்னர்கள் தாம் அமைத்த குகை கோயில்களில் வாயிற்காவலர், துவாரபாலகர், விஷ்ணு, சிவன் லிங்கம், இசைவாணர், கந்தர்வர், முயலகன், ஆதிவராகர், மகிஷாசுரமர்த்தினி, வராக அவதாரம், வாமன அவதாரம், கங்கை காட்சி, அர்ஜுனன் தவம் அல்லது பகீரதன் தவம், கோவர்த்தன கிரியை கண்ணன் குடையாக பிடித்தது போன்ற காட்சிகளை சிற்பங்களாக அமைத்துள்ளனர். பல்லவர் அமைத்த கோயில்களின் தூண்களும் சுவர்களும் போதிகைகளும் விமானங்களும் கண்கவரும் சிற்பங்களை கொண்டு திகழ்கின்றன. மகாபலிபுரம் பல்லவரின் சிற்பக்கலை கூடமாகவே திகழ்கின்றது. ஓவியக்கலை. ஓவியக்கலையில் பல்லவர்களுக்கு இருந்த ஈடுபாடு சித்தன்னவாசல் ஓவியங்களின் மூலம் நன்கு வெளிப்படும். 1400 ஆண்டுகளுக்கு முன்பு வரையப்பட்ட அந்த ஓவியங்கள் வண்ணக்கலவை மாறாத அவற்றின் தனி சிறப்பை உணர்த்துவன. இவ்வோவியங்கள் சமண சமயத்தை சேர்ந்தன. நன்றி, வணக்கம்.